ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான எக் கறி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த எக் கறிக்கு சப்பாத்தி, பரோட்டா, தோசை, இட்லியோட எல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்குங்க. சாதத்தோட கூட வச்சு சாப்பிடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான எக் கறியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு அஞ்சு முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இதை இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா முட்டையும் இது போல் நான் கீரல் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன், இருக்கட்டும். இப்போ அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். இதுலேயே மூணு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வந்தால் போதும். இதோடவே பதினஞ்சு பல்லு பூண்டை வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு இன்ச் அளவு இருக்கிற மாதிரி இஞ்சியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வந்திருக்கு. இப்போ வதங்கி வந்த வெங்காயத்தை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு இதோடவே ஒரு பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பு சேர்க்கறனால நல்லா டெக்ஸ்சர் வந்து க்ரீமியாவும் நல்லா ஸ்மூத்தா இருக்கும் நம்மளோட கிரேவி பாத்தீங்கன்னா. இதோடவே ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம நல்லா நைஸா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேங்க. இப்போ பாருங்க, நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம மசால் ரெடி ஆயிடுச்சு. பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல ஜீரகம் சேர்த்துக்குவோம். இதோடவே சின்னதா ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் மாதிரி சேர்த்துக்கலாங்க. ஒரு ஏலக்காய் சேர்த்துக்குவோம். இதோடவே ஒரு பிரியாணி இலைய சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச வெங்காய மசாலாவையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கோம். அதனால ஒரு நிமிஷம் போல மட்டும் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோடவே ஒரு கால் டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இதோடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் வந்து நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. பொடியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். நல்லா பச்சை வாசம் போற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து எடுத்திருக்கேன். நல்லா ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி நல்லா விஸ்க் பண்ணி விட்டுட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்ப தயிரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. தயிர் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் கல்லுப்பு சேர்த்திருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ மசாலாவோடவே நம்ம வேக வச்சு கீரல் போட்டு வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையையும் சேர்த்துட்டு நல்லா மசாலாலாம் உள்ள இறங்குற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுலயே நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை அலசி நான் ஒரு கப் போல தண்ணி வந்து சேர்த்திருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம். மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே மூடி வச்சிருந்தேன். நம்மளோட எக்கறி பாருங்க நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆயிட்டு நல்லா சூப்பரா ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கெட்டியாயிருக்கு. இப்போ நல்லா மெதுவா கலந்து விட்டுக்கிறேன்.
நல்லா வந்து கலந்து விட்டுட்டேங்க. நமக்கு நல்லா கெட்டியாக இருக்கு. எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணுங்கிறனால நான் ஒரு அரை கப் போல மட்டும் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே வச்சிருவோம். இந்த மாதிரி நல்லா மூடி வச்சு வேக வைக்கிறனால நல்லா எக்குக்குள்ள மசாலாலாம் இறங்கி டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அவ்வளவுதான், ஒரு அஞ்சு நிமிஷம் போல மூடி வச்சிருந்தேன். நம்மளோட எக்கறி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியா கருவேப்பிலை மேல வந்து தூவிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலைய போட்டுக்கிறேன். இதுலயே ஒரு டேபிள் ஸ்பூன் போல கஸ்தூரி மேத்திய நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்குவோம். அவ்வளவுதான். இப்ப ஸ்டவ்வை வந்து அணைச்சிக்கலாங்க. நல்லா டேஸ்டியான எக்கறி ரெடி. நல்ல க்ரீமியா டேஸ்டியா இருக்குங்க. நம்ம இதுல வந்து தயிர் சேர்த்திருக்கோம். தயிருக்கு பதிலாக நீங்க ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தா கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல டேஸ்டியான எக்கறியை இதே போலவே நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இட்லி தோசையோடவும் சப்பாத்தி பூரிக்கும் சூப்பரா இருக்கும். சாதத்தோட வச்சு சாப்பிடவும் சூப்பரா இருக்குங்க. புலோ வெரைட்டிஸோட சைட் டிஷ்ஷா வச்சு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் இது போல முட்டைக்கறியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.